அது ஏன் கட்டுப்படுத்தணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை துறக்கணுங்கிறத பற்றி ஏன் நம்ம யோசிக்கணும்? சில விஷயங்கள் சூட்சமமாக சொல்லணும்னா, அன்னைக்கு இங்கே வந்திருக்கிறதுக்கான காரணமே அதை அனுபவிக்க தான். இப்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலைக்கு போகிறீங்க. அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு எப்படி திரும்பி போயிடுவீங்க? ஆஃபீஸ்லேயே இருக்க போகிறீங்களா? இருக்க போகிறதில்ல. அந்த மாதிரி இந்த பூமிங்கிறது நீ ஆசைகளை அனுபவிக்கிறதுக்கு நீ வந்திருக்கிறதுக்கான ஒரு ஆஃபீஸ் மாதிரி தான் இந்த இடம். உன் வேலை முடிந்ததும் உன் ஆசை தீர்ந்ததும் நீ வீட்டுக்கு திரும்பி சென்று விடுவாய். அந்த வீடு பேருன்னு சொல்லுவோம் முக்தியே. அப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம வீடுன்னு வச்சிருக்கிறதுக்கான காரணம் நீ அங்கே சென்றால் உனக்கு அதை நிம்மதியை அளிப்பதற்காகத்தான். எத்தனை பேர்த்து வீடு அப்படி இருக்குங்கிறது தெரியறதில்ல. ஆனா மெய்யான அன்பும் எல்லா ஊர்களையும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நேசிக்கிற மாதிரியும் மற்ற எல்லாத்தையும் நேசிச்சு விட்டு கொடுத்து போற ஒரு சூழல் இருந்ததுன்னா எல்லா வீடும் அன்பு மயமாக தான் இருக்கும். அப்போ இங்க ஆசைகள் கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் ஒருவனுக்கு ஏற்படுது அப்படின்னா, பத்து பேர் சாப்பிட வர இடத்துக்கு பத்து பேர்த்துக்காக உணவு சமைக்கிறீங்க. அந்த பத்து பேர் வர வேண்டிய இடத்துல ஒரு பதினஞ்சு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த உணவை மிச்சம் பண்ணி தான் அதற்கு மற்றவர்களுக்கு பகிர முடியும். அதுபோல நீ ஒன்றை தீவிரமாக நேசித்து விட்டால் அதை அடைந்தே தீர வேண்டும் என்று உனக்குள் லட்சியம் எழுந்து விட்டால் அந்த உணவை நீ எப்படி அந்த பத்து பேர்த்துக்கான உணவை எப்படி பதினஞ்சு பேர்த்துக்கு நீ பிரிச்சு கொடுத்தையோ அந்த மாதிரி இங்க பிரிஞ்சு போயிட்டு இருந்த உன்னுடைய ஆற்றலை ஒருங்கிணைக்கணும். மற்றதுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறத நீ இப்போ சேமிக்கணும். அந்த பத்து பேர்த்துக்கும் நீ சேமிச்ச உணவு தான் பதினஞ்சு பேர்த்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீ சேமிச்சது தானே மற்றவங்களுக்கு கொடுத்து செலவு பண்ண முடிஞ்சது. புரியுதுல்ல? அப்படி இருக்கும்போது உன் ஆசைகளுக்கு நீ செலவிடும் ஆற்றலை நீ ஒருங்கிணைத்தால், அதை சேமித்தால் தான், அந்த சேமிப்புங்கிறது தான் கட்டுப்படுத்துறது. அப்படி கட்டுப்படுத்தினால்தான் உன் இலக்கை அடைய முடியும் லட்சியவாதிகளுக்கு. இன்னொருவர் அதில் இன்னொரு வேறுபாடு கொண்ட மனிதர்களும் இருக்கிறார்கள். சில பேருக்கு ஆசைப்படுவாங்க, அந்த ஆசை தான் அவங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்குதுங்கிறது தெரியாது. அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லாம ஓடுறாங்கன்னா அவங்க ஓடுறவங்க பத்தி நம்ம போய் நம்ம குற்றம் முறையே சொல்லக்கூடாது. இங்க என்ன கேட்டகரியில் மனிதர்கள் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாலும் இது சரி அது தப்புன்னு நம்ம சொல்றதுக்கான தகுதி நமக்கு கிடையாது. அது நீ எந்த நிலையில் இருந்தாலும். அப்படி இருக்கும் பொழுது அவன் ஒன்றை நோக்கி அந்த பிறப்பை எடுத்து வந்திருக்கான், அதை நோக்கி அவன் போயிட்டு இருக்கான். அதை பத்தி நம்ம எந்த கேள்வியும் கேட்காம சில பேர்த்துக்கு மட்டும் இந்த ஆசைதான் என் துன்பத்திற்கு காரணமாக இருந்து இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சுக்கிட்டவங்களுக்கு சில நேரங்கள்ல ஆசைகளை அடக்கிறதுக்கோ இல்லை கட்டுப்படுத்துவதற்கோ இல்லை துறப்பதற்கோ கடினமாக தெரியும். ஆனா அது தெரியாம ஓடுறவங்களுக்கு கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னாவே நீ ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அதுல ஜெயிச்சிட்டேன்னு தான் இருக்கும். கவனிச்சிட்ட பிரச்சனை எங்க இருக்குங்கிறது. இப்ப ஃபேன்ல ரிப்பேரு, அது பாட்டு கடவுன்னு சத்தம் வந்துட்டு இருக்கு, எங்கேன்னே தெரியலன்னா நைட் ஃபுல்லா அந்த தூக்கத்தை அந்த சத்தத்தோட தான் நீ தூங்கணும். எங்கேன்னு கண்டுபிடிச்சிட்டேன்னாவே நாளைக்கு மெக்கானிக், எனக்கு மெக்கானிக் ஒர்க் தெரியலனா கூட நாளைக்கு அந்த மெக்கானிக் கூப்பிட்டு வந்து இந்த இந்த பாட்டில் இந்த மாதிரி சவுண்ட் வருதுன்னு நீ எக்ஸாக்டா சொல்ல முடியும். நாளைக்கு அவன் தான் கண்டுபிடிக்கிறது வேற. அது சேம் வே ஆசைகள் தான் பிரச்சனைக்கு எங்க உனக்குள்ள ப்ராப்ளம் ஏற்பட்டு இருக்கிறது கரெக்டா காட்டி கொடுத்துருச்சு அப்படின்னா மெதுவா அதை களைவதற்கான வழியை அவன் தேட ஆரம்பித்து விடுவான். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த யோக பயிற்சிகளும் சரி இந்த கிரியா பயிற்சிகளும் என்ன பண்ணும் அப்படின்னா ஆசைகளின் மூலம் எது, அதோடைய வேர் எது அப்படின்னு இனி அவனை ஆழத்தை கூட்டு போ. அப்ப ஆசைகள் எங்கிருந்து வெளிப்படுது? அது மனம்தான் அந்த ஆசைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆசைகள்ல போய் நேரடியா நம்ம அதை நிறுத்த முடியாது. மனதோட இயக்கத்தை நாம குறைக்க குறைக்க ஆசைகளும் குறைந்து விடும்ங்கிறத மெது மெதுவா கண்டுபிடிச்சிட்டே வருவான். அப்படி அப்ப மனதோட இயக்கத்தை எப்படி நிறுத்துறது? பல ஜென்மமா மனதை ஓட்ட விட்டீங்க, அது ஃபேன் மாதிரி சுத்திக்கிட்டே தான் இருக்கு. சாதாரண ஒரு ஃபேனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சு அதுல சுத்தி நிக்கிறதுக்கு இவ்வளவு டைம் பிடிக்குது. ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஓடின ஃபேனை நைட் முழுக்க ஓடின ஃபேனும் நிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் குறைஞ்சபட்சம் தேவைப்படுது. பல ஜென்மமா ஓடிட்டு இருக்கிற மனதை அப்படியே இமீடியட்டா நிறுத்த முடியாது. அந்த மாதிரி நிறுத்த போய் தான் பல பேர்த்துக்கு புத்தி சுவாதீனம் இல்லாம போனவங்க எல்லாம் நிறைய பேர் மனம் சட்டென்று குழம்பி விடுகிறது. அப்போ இந்த யோகா பயிற்சி மூலமா படிப்படியா படிப்படியா நிறுத்துறதுக்கான வேலைகள் மெது மெதுவா நிறுத்தும் பொழுது மனம் முழுதுமாக இயக்கமற்று இருக்கும் பொழுது அங்க ஆசைகளுக்கு படுவதற்கான வேலைகள் இல்லாமல் போய்விடுகிறது. அவன் கட்டுப்படுத்த வேண்டியதும் இல்லை, துறப்பதும் இல்லை. மனம் தன் இயக்கத்தை நிறுத்திவிட்டால் அது எதையும் அது எதிர்பார்ப்பு எதிர்பார்க்க போறதில்லை. அப்போ அது படிப்படியா அதை குறைக்கிறதுக்கான வேலைகள் அவன் தொடர்ந்து செய்யணும். ஏன்னா வெளி உலகத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து இங்க பாரு, நான் இந்த மாதிரி ஒரு பிளாட் வாங்கியிருக்கேன், அறுபது வயசுல கூட, பகவானை தேட வேண்டிய வயசுல கூட இந்த மாதிரி ஒரு பிளாட் வாங்கியிருக்கேன், அவன் ஐம்பது கோடியில ஒரு வீடு வாங்கியிருக்கானாமா. மனம் எங்கு ஓய்வை அனுபவிக்க வேண்டுமோ அந்த இடத்தில் கூட வீரியமாக மனதை இயக்குவதற்கு இந்த சமுதாயம் உங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதுல இருந்து நம்ம விடுபட்டா மட்டும்தான் இதோட அடி மூலம் என்ன, அப்போ மனது மூலமா தான் துக்கம் ஏற்படுதுன்னு கண்டுபிடிச்சவங்க அது படிப்படியா யோகா பயிற்சி மூலமோ கிரியா பயிற்சி மூலமாவோ அதுக்கு குறைக்க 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 ஆசைகள் தானாக விலகிவிடும். ஆசைகள் விலகும் பொழுது துன்பமும் விலகிவிடும், பர்டிகுலரா இன்பமும் விலகிவிடும். அப்ப இன்பம் இல்லாம எப்படி வாழணும் அப்படின்னா அந்த மனதை இயக்க பழக பழகி கொண்டவனுக்கும் மனதை நிறுத்துவதற்கு பழகி கொண்டவனுக்கும் மனதை இயக்க பழகுபவன் இன்பத்தை எதிர்பார்ப்பான், ஆனால் துன்பமும் சேர்ந்து வரும். மனதை நிறுத்த பழகியவன் இன்பத்தையும் எதிர்பார்க்க மாட்டான், துன்பத்தையும் எதிர்பார்க்க மாட்டான். பொதுவாக பல பேர்த்து வீட்டுல கஷ்டம் ஒன்று எதிர்பார்த்து போய் கஷ்டம் வந்துடும். ஒருத்தர் பார்த்து ஏமாந்துட்டாங்கன்னா அவங்க பொதுவாக சொல்றது, எனக்கு வேணாம் சாமி, எனக்கு சந்தோஷம் வேணாம், துக்கமா எனக்கு எதுவும் வேணாம், நிம்மதியா விடுங்கன்னு பொதுவாக பேசும்போது சொல்லுவாங்க பேச்சு வழக்கில். அப்ப என்னன்னா, நான் இதை எதிர்பார்த்து போனா எனக்கு கிடைச்சது, எனக்கு ரெண்டுமே வேணாம், எனக்கு கொஞ்சம் நிம்மதியா விடுன்னு அவங்க இயல்பா சொல்லுவாங்க. அதுதான் சூட்சமமே. அப்ப மனதை எவன் நிறுத்த பழகுகிறானோ அவன் இன்பத்தையும் எதிர்பார்க்க மாட்டான், துன்பத்தையும் எதிர்பார்க்க மாட்டான். அந்த ஆனந்த நிலை அவனுக்கு அவனுக்கு தான் வாய் வாய்க்கிறது. அதுதான் மகான்களும் சித்தர்களும் நமக்கு காட்டிய வழி, அவங்க சென்ற வழி அதுதான். இறைவனை நோக்கி மட்டும் நாம் நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது, அந்த சிவத்தை மட்டும் நோக்கி நாம் நகரும் பொழுது மனம் இயக்கமற்றதாக மாறி நாம் முழுவதும் அந்த சிவசுகத்தில், அந்த சிவானந்தத்தில் மூழ்கி திளைப்பதற்கான வழி ஏற்படுகிறது. பல பேர் ஆசைப்பட்டு போறாங்கன்னா, உனக்கு பிடிச்சிருக்கு ஆசைப்படுப்போ, வாழ்றியா அந்த விஷயம் மாய உலகத்துல வாழ இஷ்டப்படுறியா போய் வாழு, சந்தோஷமா இருக்க விரும்புறியா சந்தோஷமா இரு, துக்கப்படுறதுலயும் சந்தோஷப்படுறியா துக்கப்படுப்போ. இது யாராவது மாத்தணும்னு நினைக்கிறான், இறைவன் நோக்கி போறணும், பசி இருக்கு வந்து கத்துக்கோ, இல்ல ஒரு விஷயத்தை அடையணும், அதுக்கே அந்த எனர்ஜி நான் சேவ் பண்ணணும், ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி டார்கெட் பண்ணணும், அதுக்காக வந்து கத்துக்கிற, அதை கட்டுப்படுத்தணும், அதுக்காக கத்துக்க நான் கத்துக்கோ, அதெல்லாம் அவங்க இஷ்டம். இது எதை தேர்ந்தெடுக்கிறியோ எப்படி வாழ்றியோ அது உங்க இஷ்டம்.